என்ன பணம் கொடுத்தாச்சா? வீட்ல வச்சு கொடுக்க முடியாதுன்னு வெளியில வச்சு கொடுத்துட்டீங்கல்ல? நான் எவ்வளவு சொல்லியும் நீங்க கேக்கல. அப்புறம் இந்த வீட்ல எனக்கு என்ன மதிப்பு இருக்கு?
சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதம்மா. நான் யாருக்கு எந்த உதவியும் பண்ணல.
ஆமா, அப்படியே உங்களை நம்பிட்டாலும்
இங்க பாரு, நீ என்ன நம்புறியோ இல்ல நம்பாம போறியோ பரவாயில்ல, நான் சொல்றதுதான் உண்மை. இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் நான் எதுக்கு உன்கிட்ட மறைக்கணும்?
இல்லனாலும் அப்படியே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தானே செய்றீங்க. பேச்ச மட்டும் பெருசா பேச வேண்டியது.
என்னென்ன, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜோதி. எங்க அண்ணன் நீ சொல்றதை கேட்டுதான் நடக்கிறார் போல.
அப்படிலாம் இல்லையே. அவங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைன்னா மட்டும் நான் பேசுவேன், அவ்வளவுதான்.
என் விஷயத்த கூட அண்ணன் உங்ககிட்ட சொல்லிருப்பாரு. என்ன யோசிக்கிற ஜோதி?
ஒன்னும் இல்ல.
சும்மா சொல்லாதம்மா. உன் முகத்தை பார்த்தாலே ஏதோ கேட்க வந்த மாதிரி தெரியுது.
இல்ல, நீங்க உங்க அண்ணன் கிட்ட பணம் வாங்குறீங்களே, அது உங்களை பாதிக்கலையா?
ஆ,
ஆ, உங்களை குற்றப்படுத்தணும்னு நான் சொல்லல. தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
நான் ஒன்றும் தப்பா நினைக்கலம்மா. என்னோட சூழ்நிலைமை அப்படி. நான் நல்ல வசதியா இருக்கும்போது எங்க அண்ணன் கிட்ட வாங்கி பழகிட்டேன். வீட்டுக்கு நான் செலவு பண்ணவே மாட்டேம்மா. எல்லாமே எங்க அண்ணன் தான். நான் என் பிள்ளைகளுக்கு சேர்க்கணும்னு நினைச்சேன், சேர்த்தும் வச்சேன். ஆனா என் பிள்ளைங்க என்னை சேர்த்துக்க விரும்பவே இல்லை. அப்புறமா என் பிள்ளைங்க மனைவி பேச்சை கேட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்காக தான் நான் இப்படி வாழ்ந்தேன். இன்னைக்கு என்னோட நிலைமைய நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அதனாலதான் அப்பப்போ எங்க அண்ணங்கிட்ட வந்து உதவிக்கு பணம் வாங்கிட்டு போவேன். எங்க அண்ணிக்கு இது பிடிக்கல ஜோதி. அண்ணன் தான் கால் பண்றாம்மா. நான் போயிட்டு வரேம்மா.
சரிண்ணா.
என்னப்பா எப்படி இருக்கீங்க?
ஆ, ஏதோ இருக்கம்மா.
என்னப்பா நீங்க இப்படி பேசுறீங்க? நான் சோர்ந்து போன நேரத்துல என்னை உற்சாகப்படுத்தி தூக்கி விட்டதே உங்க வார்த்தை தான். நீங்களே இப்படி பேசுறீங்களே.
என்ன செய்யம்மா, சூழ்நிலைமா அப்படி இருக்கே. என் மனைவிய நினைச்சு வருத்தப்படுறதா இல்ல என் தம்பிய நினைச்சு கோவப்படுறதானே தெரியல. அவன் இப்ப கஷ்டப்படுறான். ஆனா நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணா அது அவளுக்கு பிடிக்கல. அவனுக்கு புத்திமதி சொல்லுவோம், ஒழுங்கா வேலையை கவனின்னு சொன்னா அவன் கேட்கவும் மாட்டேங்கிறான். நான் என்ன செய்வேம்மா? யார பாப்பேன்? யாருக்கு ஆதரவா நிப்பேன்? ஒண்ணுமே தெரியல.
உங்க தம்பி மேல நீங்க வச்சிருக்கிற அன்பு எனக்கு தெரியுது. அத ஆண்டவரும் கவனிக்கிறாருப்பா. கண்டிப்பா எல்லாமே மாறும்.
அந்த நம்பிக்கையில தான் ஆண்டவரை தேடி வந்திருக்கேன். சரிம்மா, நீ போ, நான் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு வரேன்.
சரிப்பா.
ம்.
என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? கிறிஸ்மஸ்க்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா? என்னம்மா சிரிக்கிறீங்க?
இல்ல, போன வருஷம் நீ என்ன சொன்ன?
இந்த கிறிஸ்மஸ் வர்றதுக்குள்ள நீயும் தம்பியும் ஒரு ஆத்துமாவையாவது ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்துவேன்னு சொன்னீங்கல்ல?
ம்
இப்ப நீ என்னம்மா யோசிக்கிற? சொன்னதை செஞ்சீங்களா இல்ல மறந்துட்டீங்களா?
ம் செஞ்சிடுறேம்மா.
ம், என்னென்ன இப்ப பரவாயில்லையா?
என்ன பரவாயில்லையா? ஒண்ணுமே புரியலையே. நீதானமா பேசணும்னு வர சொன்ன.
நல்லா வாழ்ந்த நீங்க இப்ப ஆசீர்வாதத்தை இழந்து போய் வாழறீங்க. பிசினஸ்லயும் முன்னேற்றம் இல்ல, அப்படிதானே?
ம்.
எதனால இப்படி ஆச்சுன்னு என்னைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா? இதுலேந்து வெளியே வரணும்னு என்னைக்காவது பிரயாசப்பட்டீங்களா? அண்ணே, நான் சொல்றது கொஞ்சம் கவனிங்க. நீதிமொழிகள் பத்து நாலு அஞ்சு என்ன சொல்லுது தெரியுமா? சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்னு வசனம் சொல்லுது. நம்ம கையிட்டு செய்யற காரியத்துல ஆசிர்வாதம் குறையறதுக்கு ஒரு காரணம் சோம்பர் கையால் வேலை செய்யறதும் உண்டு. வேலை செய்யறோம், ஆனா அதை எப்படி செய்யறோங்கிறது முக்கியம்ல. சுறுசுறுப்பா வேலை செய்யணும். வேலைய கூட அறமனதோட சோம்பேறித்தனமா செஞ்சா தரித்திரம்தான் வரும். சில பேர் வேலை செய்யவும் கடினமா உழைக்கவும் பிடிக்காம இஷ்டம் இல்லாம வேலை பார்ப்பாங்க. அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் எப்படி வரும்? நீங்க எப்படி உழைக்கிறீங்கன்னு கேட்க கூடாதுதான், இருந்தாலும் எவ்வளவு நாள் தான் இன்னொருத்தரையே சார்ந்திருக்க முடியும்? உங்க கை சோம்பேறியின் கையா இல்ல சுறுசுறுப்புள்ளவனின் கையா? யோசிங்க.
கடைசியில எனக்கும் ஆலோசனை சொல்ற பத்தியா? இதனாலதான் எங்க அண்ணன் உன் பேச்ச கேட்கறான் போல.
நீங்களும் கொஞ்சம் உங்களை மாத்திக்க முயற்சி பண்ணுங்கண்ணா, ப்ளீஸ்.
ஆ.